எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம வந்து இன்றைக்கி உப்பு கொழுக்கட்டை வெள்ளை கொழுக்கட்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புடி கொழுக்கட்டை பண்ண போகிறோம் நம்ம. அதனால் அரிசியை நல்லா களைஞ்சி காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா இந்த 2-3 தடவை நல்லா களைஞ்சிருங்க. ஒட்டை இருத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு நல்லா அப்படி கலகல நிழலோட்டமாக ஃபேன் காற்றுலேயே காய வச்சிடலாம். அப்படி நல்லா ஒரு 2 மணி நேரம் காஞ்சதுன்னா இப்படி நல்லா கலகலன்னு காஞ்சிடும். அப்போ தான் வந்து நமக்கு உடைக்கிறதுக்கு சௌரியமாக ஒத்தாப்பில் உடையும். அது இதால் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி நான் நினச்சிருக்கேன். ஒரு டம்ளர் உப்பு கொழுக்கட்டை, ஒரு டம்ளர் வந்து வெள்ளை கொழுக்கட்டை, ரெண்டுத்துக்கும் போட்டிருக்கேன். இது ரெண்டுத்துக்கும் உடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இதால் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு முதல்ல உடச்சிக்கலாம். இதை இப்போ நம்ம தனியாக ஒவ்வொரு டம்ளர் தனியாக உடச்சி வச்சுட்டோம். இது மாதிரி இருக்கணும். மாவு வந்து சலிக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே ரவை பதத்துக்கு இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி வச்சுருக்கோம். எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயும் நம்ம சமையல் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து விட்டுக்கலாம். ஒரே தேங்காய் எண்ணெயே வேணுங்கிறது இல்லை, 2 எண்ணெயும் சேர்த்து விட்டுக்கலாம். இந்த கொழுக்கட்டைக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது, அதனால் திட்டமாக இருந்தால் போதும். இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு முதல்ல கடுகு போட்டுப்போம். கடுகு நல்லா பொரியறது. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு 3 வரமிளகா இதை கிள்ளி தாளித்து கொட்டிக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா, துளி இஞ்சி, கருவேப்பிலை இதுவும் அதில் போட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுக்கலாம். இதுலேயே எண்ணெயிலே எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு நன்னா இருக்கும். தேங்காய் நம்ம வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், நன்னாவும் இருக்கும். அது மாதிரி இந்த தேங்காயை போட்டுட்டு ரொம்ப நாழி வறுக்கணுங்கிறதும் கிடையாது. ஒரு கொஞ்ச நாழி ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு உடனே நம்ம வந்து ஜலம் விட்டுடலாம். அதுக்கு இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு உடசல் அப்படின்னா 2.5 டம்ளர் இப்போ ஜலம் வச்சுருந்தா சரியாக இருக்கும்.
இப்போது 2.5 டம்ளர் வந்து ஜலம் வச்சுட்டுருக்கோம். அதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். ஜலம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம உடசலை கொட்டி கிளறலாம். இப்போ நல்லா ஜலம் கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த உடசலை கொட்டி கிளறலாம். கொட்டும்போது மெதுவாக கொட்டி கலருங்க. தப தபன்னு கொட்டிட்டா ஒரு மாதிரி கட்டி தட்டின மாதிரி ஆகிடும். மட்டு மட்டாக கொட்டிட்டு அப்படியே நல்லா கலருங்க. தீயும் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வச்சுக்காதீங்க. கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா பெருசாக வச்சுக்கலாம். முதல்ல போடும்போது கம்மியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்தால் போதும் நமக்கு. அதுக்கப்புறம் ஆற வச்சு நல்லா இட்லி பானையில் வேக வைக்கும்போது அப்போ முதல்ல ஃபுல் வேக்காடு கொடுத்துக்கலாம் அதில். அதனால் இதில் முதல்ல முக்கால் வேக்காடு நல்லா வேக வச்சுக்கலாம். இதுலேயே வந்து புடிக்கோழட்டிலேயே வந்து இன்னொரு விதம் இருக்குது, எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த விதம். அதை நான் அதையும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு பண்ணி காமிக்கிறேன். அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பண்ணுறதை எங்கள் மாமியார் பண்ணுவாள். இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ரேர் தான். அது மாதிரி இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி பண்ணுறதை எங்கள் மாமியார் நிறைய அடிக்கடி பண்ணுவாள். அது மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த புடிக்கொழட்டிக்கெலாம் வந்து நமக்கு ரொம்ப எண்ணெய் வேணுங்கிறது இல்லை. இப்போ உப்புமாவாக பண்ணினோம் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும். இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வேணுங்கிறது கிடையாது. பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் நம்மளோட சௌரியம் தான். எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம சௌரியத்துக்கு தான் தாளிச்சுக்கணும். நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். இல்லை எனக்கு கம்மியாக போகிறோம் அப்படின்னா நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து அவாவாளோட சௌரியம். உப்பு, காரம், பருப்பு இதெல்லாம் வந்து நம்மளோட சௌரியங்கள் தான். அதெல்லாம் கொஞ்ச நாழி மூடி வைப்போம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாழி வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாழி இருக்கட்டும், அப்புறம் திறந்து காமிக்கிறேன். இப்போது நமக்கு நல்லா கரெக்டாக வெந்து போச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது திரும்பவும் இன்னும் கொஞ்ச நாள் மூடி வைப்போம். அப்படியே அதிலே கொஞ்ச நாழி திரும்பவும் அந்த ஆவியிலே திரும்பி இன்னும் கொஞ்ச நாழி வேகட்டும். அந்த சூட்டில் கொஞ்ச நாழி வெந்துடும் இன்னும் திருப்பியும். அதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து வெள்ளை கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 2 டம்ளர் ஜலம் வச்சுட்டா போகிறோம். அதுக்கு 2.5 டம்ளர், இதுக்கு 2 டம்ளர்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு.
ஆமாம், 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு ஜலம் அது வச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். அது இப்போ 2 டம்ளர் ஆகிடுது. இப்போது 1 டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் நம்ம வந்து வெல்லம் போட்டுட்டா சரியாக இருக்கும்.
இப்போது அது மேலே இந்த தேங்காயும் போட்டுக்கலாம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுக்கலாம். அதில் வாசனைக்கு ஏலக்காவும் போட்டுக்கலாம். துளி போகிற ஒரு சிட்டிக்கு அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன். இந்த தேங்காய், இந்த வெல்லம் இதெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். வெல்லமும் நல்லா கரையணும். இது வந்து மண் கிடையாது இந்த வெல்லம், அதனால் அப்படியே நான் டைரெக்டாக போட்டிருக்கேன். மண்ணாக இருந்தது அப்படின்னாக்கா வெல்லத்தை கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரிசி உடசலை கொட்டி கிளறிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம உடசல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு நல்லா ஜலம் கொதிச்சுடுத்து, வெல்லமும் கரைஞ்சிடுத்து. இப்போ இந்த உடசலை கொட்டி நம்ம நல்லா கிளறிக்கலாம். இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு அது மாதிரி வேகாது, உப்பு கொழுக்கட்டை வேகிற மாதிரி வேகாது. இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், கொஞ்சம் நாழி தான் ஆகும். இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக கலருங்க. அதை கட்டி தட்டாமல் மொள்ள கொட்டிட்டு பொறுமையாக கலருங்க. அந்த வெல்லத்தோட கலர் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. இந்த அளவுக்கு முக்கால் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். வெல்லம் மட்டும் கூடுதலாக போட்டாலே சில கொழுக்கட்டை நீ என்ன பண்ணாலும் நறுக்கு நறுக்குன்னு இட்லி பானையில் வேக வச்சாலும் அப்படி தான் இருக்கும், இதுலேயே வேக வச்சாலும் அப்படி தான் இருக்கும். அது வெல்லம் வந்து திட்டமான அளவு இருந்தால் மட்டும்தான் அந்த உடசலுக்கெல்லாம் சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அடிக்கும் நுனிக்கும் ஒத்தாப்பில் கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். திரும்ப இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அப்புறமா நம்ம வந்து திறந்து பார்க்கலாம். இதை வந்து கொஞ்சம் வாசனைக்கு நம்ம நெய் விட்டுப்போம். நெய்யை விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்கோ. தீ வந்து கம்மியாக வைங்கோ, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப சிம்மில் இருக்கணும். இப்போது நமக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒத்தாப்பல் ஆகிடுத்து, நல்லா வெந்திருக்கு. இனிமேல் நம்ம அதுக்கப்புறம் இட்லி பானையில் வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். வெல்லத்துக்கு மட்டும் ஜலம் கூடுதலாக வச்சுட்டாக்கா அது டக்குன்னு இழுத்துக்காது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வேகும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடுவோம். நல்லா மூடி வச்சுருவோம். அதில் கொஞ்ச நாள் வேகட்டும், இந்த சூட்லேயே வேகட்டும். அதுக்கப்புறம் ஆறுனா விட்டு எடுத்து ஆற போட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வேட்டில் வைக்கலாம். இப்போ நல்லா ஆற போட்டிருக்கோம். வெத வெதப்பான சூடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிடிக்கும்போது கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ஜலத்தை தொட்டுக்கோங்க. ஜலத்தை தொட்டுருந்து இப்படி பிடிச்சா அப்படி பிடிப்படுற மாதிரி இருக்கணும். ரொம்ப உதிர் உதிராக இருந்தாக்கா ஜலம் தெளிச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது இது. அதனால் கையால் ஒத்தாப்பில் ஒரு தடவை நல்லா அப்படி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஜலத்தை தொட்டுண்டு அதுக்கப்புறம் நமக்கு சைஸ் எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கலாம்.
இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்கோ. தடவிண்டு அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா பிடிச்சி வைக்கலாம். அதில் ரொம்ப கட்டை கட்டையாக பிடிச்சி வச்சோம் அப்படின்னா வேகிறது கஷ்டம். அதனால் கொஞ்சம் மெலிசாக இருக்கட்டும். அப்போ தான் பார்க்கறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். நமக்கு இது வந்து பக்குவம் கரெக்டான பக்குவமாக இருக்குது. ஜலம் கம்மியாக இருந்து உதிரு உதிராக இருந்தது அப்படின்னா உதிர்ந்து போயிடும் வெந்ததுக்கு அப்புறமா. அதனால் இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அது சில அரிசி வாகு வந்து டக்குன்னு ஜலம் இழுத்துக்கும், சிலது வந்து அரிசி வாகு வந்து ஜலம் டக்குன்னு இழுக்காது. அது வந்து பழ அரிசியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ரொம்ப புது அரிசியாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி கொல கொலன்ற மாதிரி இருக்கும், வேகாது, ஒரு மாதிரி நழுக்கு நழுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு உப்புமாவுக்கெல்லாம் வந்து பழ அரிசியாக இருந்தால் மட்டும்தான், புடி குழட்டியாக இருந்தாலும் சரி உப்புமாவாக இருந்தாலும் சரி பழ அரிசியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியை களைஞ்சி உணர்த்தி இது மாதிரி பண்ணினா தான் நல்லாயிருக்கும். மாவு பச்சரிசின்னு வாங்குறோம் இல்லையா, அது வந்து பட்சணத்துக்கு எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி உப்புமா பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாமுமே வந்து இது மாதிரி அரிசியாக இருந்தால் மட்டும்தான், சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் நமக்கு.
அம்மா, அது மாதிரி இது ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு வைக்கலாமா?
ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு வச்சோம்னா என்ன ஆகும்னா, இந்த உப்புமா குழட்டை வந்து பண்ணும்போது அடித்தட்டு வந்து இடிச்சுன்னுடும். இடிக்கும் போது என்ன ஆகும்னா நசுங்கிடும் அது. அதனால் ஒவ்வொரு ஈடாக வச்சா மட்டும்தான் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். மேலே மேலே நமக்கு வேலை ஆகணுங்கிறதுக்காக இதுலேயும் நிறைய ரொப்பி வைக்கும்போது எடுக்கும்போது கஷ்டம். அடுத்தது இன்னொரு தட்டு மேலே மேலே வச்சோம் அப்படின்னாலுமே அது வந்து நசுங்கி போயிடும். அப்போ என்ன ஆகும்னா எல்லாம் அடித்தட்டு குழட்டை பூரா உடஞ்சிருக்கும். மேத்தட்டு மட்டும்தான் நல்லாயிருக்கும், அடித்தட்டு பூரா உடஞ்சி போயிடும். அதனால் வந்து நம்ம கம்மியாக தான் வைக்கணும் அதில். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒத்தாப்பில் ஒரே மாதிரி உருவாக வரும். அது வேலை ஆகணுங்கிறதுக்காக நம்ம கிடு கிடு கிடுன்னு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு உருப்படியாகாது. அதுக்கு உப்புமாவாகவே சாப்பிட்டு போயிடலாம்.
இப்போ இந்த ரவா வந்து நல்லா முக்கா பதத்துக்கு வந்துடுதா?
ஆமாம், இப்போ நம்ம இதில் வைக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நிறைய மேலே மேலே வச்சோம்னா நமக்கு பிடிச்சி எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் இதில் ஆற போட்டுறேன். இதில் 2 ஈடு அளவுக்கு வரும். இது மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு இப்படி பண்ணணும். இப்படி இட்லி பானையில் அடியில் ஜலம் வச்சுட்டோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம இதை வச்சுருவோம். இதில் இது வந்து ரொம்ப நாழி வேகணுங்கிறது கிடையாது. நமக்கு ஏற்கனவே வெந்துருது இல்லையா, அதனால் இது ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும் நமக்கு. நல்லா மூடி வச்சுருவோம். 5 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நமக்கு வெந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாரு, அருமையாக வெந்திருக்கு. எடுக்கும்போது உடையாமல் ஜாக்கிரதையாக பார்த்து எடுக்கணும். நல்லா வெந்திருக்கு.
இது வந்து சூடாக தான் இருக்குது. எடுக்கும்போது நீங்கள் பார்த்து எடுங்க. நீங்கள் அப்படியே ஒன்றாலும் தட்டிக்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா ஒன்றாலும் அப்படியே எடுத்து வைக்கலாம். தட்டு பெருசாக இருந்தால் நம்ம அப்படியே தட்டிக்கலாம், கீழே சிந்தாமல் இருக்கும். அப்படியே ஒன்றாலும் வச்சுக்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு உடையாம.
ஆமாம், சூடாகவும் இருக்குது பாரு. இன்னும் சூடே ஆறலை. இது சூடு ஆறிடுதுன்னா நம்ம அப்படியே தட்டில் தட்டிடலாம். அது வந்து நம்ம வைக்கிற ஜலமும் அரிசி வாகு வைக்கிற ஜலம் இதுதான் காரணமே, வேறு ஒன்றுமே இல்லை இதில். அதுவும் பழ அரிசியாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு இது வர்றது பெரிய விஷயம். ஒன்று கூட உடையில பார், வெள்ளை வெளேர்னு இருக்குது. அரிசி களைஞ்சா மட்டும்தான் அந்த மாதிரி வெள்ளை வெளேர்னு ஒரு எப்போதுமே. இந்த அரிசியை வந்து ஜலத்தை தெளிச்சு என்னென்னா பெசரி அப்படியே அமுக்கி வச்சுருவா. அதுக்கப்புறமா எடுத்து உடச்சிருவா. அது வந்து ஒன்று ரெண்டுமா தான் உடையும். நம்ம களைஞ்சிட்டு உடைச்சா மட்டும்தான் ஒத்தாப்பில் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து மாவெல்லாம் சலிச்சுடுவா. அந்த மாவை சலிக்காமல் நம்ம அப்படியே அந்த அரிசி மாவு உடசலோடு இருக்கு இல்லையா, அதை அப்படியே குட்டி கலரினா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். உதிர் உதிராகவும் வரும். அரிசியும் பழசாக இருக்கணும், வைக்கிற ஜலமும் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு.
உடனே உடச்சி காமிமா.
இந்த மாதிரி தேங்காய் நம்ம எந்த அளவுக்கு நிறைய போடுறோமோ அந்த அளவுக்கு பாரு, சூடு இன்னும் ஆறலை. இது தேங்காய் நம்ம வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ, தேங்காய் எண்ணெய் மட்டா விட்டுனா போகிறோம். தேங்காய் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நல்லா ஆற போட்டுட்டோம். இது வந்து இப்போ கரெக்டான பக்குவமாக இருக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம பிடிக்கலாம். இதுவும் பாருங்க கரெக்டாக இருக்குது. இப்போது ஜலமே நம்ம வந்து தொட்டுக்க வேணுங்கிறது அவசியமே இல்லை. கையிலையும் ஒட்டலை. இந்த அளவுக்கு இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும். ரொம்ப உதிர் உதிராக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜலம் தெளிச்சுக்கணும். இதுவுமே கையில் ஒட்டலை பாருங்கோ. அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறட்டும், உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன் இதை. இப்போ இந்த குழட்டை நம்ம பாட்டி என்ன பண்ணுவான்னாக்கா, எங்கள் மாமியார் என்ன பண்ணுவா அப்படின்னா, ஆடி வெள்ளி தை வெள்ளியிலலாம் அப்படி எப்போதுமே முதல் வெள்ளிக்கிழமைக்கு நம்ம பூர்ண குழட்டை பண்ணுவாள். கடைசி வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அந்த வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாதிரி குழட்டை தான் பண்ணுவாள். இந்த குழட்டையை பண்ணிவிட்டு நேவேத்தியம் பண்ணி கொண்டு போய் பிள்ளையாருக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு வருவாள். ஏன் அப்படின்னா, கடைசி வெள்ளிக்கு வந்து நம்ம என்ன காரியம் நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு பிடிச்சி வைக்கிறேன் உனக்கு அப்படின்னு பாட்டி வேண்டிப்பாளாம். நினச்ச காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு பிடிச்சி குழட்டை பண்ணி நேவேத்தியம் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணிவிட்டு வந்து நேவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வருவா. அப்படி பண்ணுவாள். பாட்டியோட பழக்கம் அது. நம்மாத்துலேயும் அப்படி பண்ணுற பழக்கம் எப்போதுமே ஆடி வெள்ளி தை வெள்ளிலாம் முதல் வெள்ளி கடைசி வெள்ளி எல்லாமுமே அந்த மாதிரி தான் பண்ணுவோம். பாட்டியோட ஒரு பழக்கம் என்னென்னா இந்த மாதிரி குழட்டை பண்ணுறது தான் பாட்டி பழக்கம். அப்போல்லாம் வந்து ஏந்தத்தில் தான் உடைப்பா. அது கொஞ்சம் பெருவட்டாக உடைப்பா, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு பெருவட்டாக உடச்சி இது மாதிரி தான் பண்ணுவாள். ஆனால் சின்ன சின்ன சின்னதாக அழகாக பண்ணுவாள் பாட்டி. பெருசு பெருசாலாம் பண்ண மாட்டா நம்ம பாட்டி. அழகாக இருக்கும், அப்படியே பயிராட்டம் இருக்கும் பாட்டி பண்ணுறது எல்லாமே. பாட்டியோட வேலை எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுவாள். ஆனால் நன்னா பண்ணுவாள். மெதுவாக தான் பண்ணுவாள். நம்மள மாதிரி அப்படியே ஆச்சா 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 அப்படிலாம் பண்ண மாட்டாள். பொறுமையாக பண்ணுவாள். ஆனால் நிதானமாக பண்ணாலும் நன்னா பண்ணுவாள் பாட்டி.
ஒரு சில வேலையெல்லாம் வந்து ஒரு சில பேர்கிட்ட தான் கற்றுக்கணும் நம்ம. சிக்கனமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நன்னாவும் இருக்கணும். பாட்டியோடதெல்லாம் எடுத்து அள்ளி போட்டு வாரி அப்படிலாம் பண்ண மாட்டா. நம்ம இட்லி தட்டில் இதை வந்து வெள்ளை குழட்டையை வைக்கும்போது துளி துளி நெய் தடவிட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அந்த வேகும்போது அந்த குழட்டை வாசனையாக இருக்கும். அந்த நெய் பூரா அந்த குழட்டையில் வந்துடும். நம்ம அதுலேயுமே விட்டுருக்கோம், இதில் வைக்கும்போது ரொம்ப நன்னா இருக்கும். அது இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக வச்சுட்டா போகிறோம். மூணு மூணு வைக்கணுங்கிறதுல ரெண்டு ரெண்டாக வைப்போம். இதை எப்போதுமே ஜலம் மட்டும் கொஞ்சம் அளந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கூட குறைச்சல் ஆகிடுதுன்னா கஷ்டமாக போயிடும் ஒரு சிலதெல்லாம். இப்போது இதையும் வைக்கலாம். வைக்கும்போதும் ஜாக்கிரதையாக வைங்கோ, எடுக்கும்போதும் ஜாக்கிரதையாக எடுங்கோ. வைக்கும்போது எடுக்கும்போது ஜாக்கிரதையாக வைங்கோ. ஏன்னா சில சமயத்தில் நம்ம எடுக்கும்போது கையில் ஆவி அடிக்கும். அதனால் பார்த்து சிம்மில் வச்சுட்டு பார்த்து ஜாக்கிரதையாக வைங்கோ. இதையும் வச்சு மூடிடும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போது வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக இதுவும் வெந்துடுத்துனா இதையும் எடுத்து இப்போ ஆற வச்சுடலாம். வெல்லத்தோட கலர் வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. நமக்கு வந்து வெல்லம் சில சமயத்தில் செவ செவன் இருக்கும், சிலது வெள்ளையாக இருக்கும். இது வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால தான் இப்படி இருக்குது. இது மாதிரி நெய் தடவிட்டு ஒன்றா தாராளமாக தடவிட்டோம் அப்படின்னா அடியில் ஒட்டாது. இல்லைன்னா சில சமயம் ஒட்டின்னு விடும். இது வந்து இதுவுமே உடையில பாரு. சில சமயம் வெல்லம் கூட உடஞ்சி போயிடும், அதுவுமே உடையில.
அதான் அதான்.
அழகாக வந்திருக்கு. வெள்ளை கொழுக்கட்டைக்கும் நீங்கள் வந்து ஜலம் கரெக்டாக அளந்து வைக்கணும். ஒரு டம்ளர் கூட அரை டம்ளர் கூட குறைச்சல் வச்சுட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி வேகும் போதும் சரியாக வராது. இது மாதிரி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கணும். அரிசியும் கரெக்டாக இருக்கணும், நல்ல அரிசியாக இருக்கணும், ஜலமும் கரெக்டாக வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் நமக்கு ஒரே உருப்படியாக இந்த மாதிரி நல்லா உருவாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அதையும் பார்த்துக்கோங்க. நம்மளோட உப்பு குழட்டையும் வெள்ளை குழட்டையும் ரெடியாக எடுத்து இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்க. பாய்.